Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் பனிரெண்டாம் அத்தியாயம், தூக்கக்காரனும் ஆட்டக்காரனும் பாட்டுக்காரர்களும். அதில் இரண்டு ராஜாக்கள், சர்வலோக ராஜாவின் இரண்டு வேஷங்கள். முந்தானால் வைகுண்ட ஏகாதசி போச்சு. நாளான்றைக்கு ராத்திரி முடிந்து மறுநாள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஆருத்ர அபிஷேகம், திருவாதிரை அபிஷேகம் நடந்துவிடும். ஒன்று பட்டினி நாள், மற்றது ஏழு தான் கூட்டோடு களி சாப்பிட்டே ஆக வேண்டிய நாள். திருவாதிரை ஒருவாய் களி தின்னாதவர் நரக குழி என்று பயமுறுத்தியே களி சாப்பிட வைக்கிற நாள். களிக்கு எதுகைக்காக குழியை குழியாக்கியிருக்கிறது. ஒன்று தூக்கக்காரன் விரதம், மற்றது ஆட்டக்காரன் பண்டிகை. ஆனால் இரண்டு பேரும் ஒரே மாதிரி ராஜாக்கள். ரங்கராஜா, நடராஜா. ராஜா என்றால் ராஜசபை, ராஜசதஸ் என்று தர்பார் இருக்கணுமோல்லையோ, அப்படித்தான் அந்த இரண்டு பேருக்கும் அந்த அம்சமும் ஒற்றுமையாக இருக்கிறது. ரங்கம் என்றால் சபைதான். சிதம்பரத்திலோ சபை, சபை என்றே சந்நிதியை சொல்கிறது. சித் சபை, கனகசபை என்று. விஷயம் தெரிந்தவர்கள் அந்த ஆட்டக்காரன் சாட்சாத்தாக ஆடுகிற அந்த இடம் மட்டுமே சித் சபை என்றும், அந்த வாசல் படிக்கு அடுத்தாற்போல பக்தர்கள் நிற்கிற இடமே கனகசபை என்றும் சொல்வார்கள். எப்படியானாலும் சபைதான். இந்த இரண்டு சபைகளிலும் இருக்கிற இரண்டு ராஜாக்களும் ஒரே மாதிரி தெற்கு பார்த்தே இருப்பதிலும் ஒற்றுமை. இன்னொரு ஒற்றுமை, இந்த இரண்டு ராஜாக்களுமே தங்கள் ராஜ்ய பிரஜைகளுக்கு தண்டனை கொடுக்கிறதற்கோ மற்ற ராஜ்யங்களோடு சண்டை போடுவதற்கோ சபை கூட்டி தர்பார் நடத்துகிறவர்கள் இல்லை. இது பொலிட்டிக்கல் ராஜாங்க அரசாங்க சபையே இல்லை. ராஜ அங்கமான சபையே இல்லாத ராஜாக்களா வேடிக்கையாயிருக்கே என்றால் வேடிக்கையேதான். பிரபஞ்சம் பூராவையும் பிரபஞ்ச வாழ்விலே நடக்கிற எல்லாவற்றையும் அதிலிருந்து தப்பித்து கொண்டு மோட்சத்திற்கு போய் சேர்வது பர்யந்தம் சகலத்தையும் வேடிக்கையாகவே நடத்தி வைக்கிற சர்வலோக ராஜாதான் இப்படி இரண்டு வேஷம் போட்டு கொண்டிருப்பது. ஒருத்தன் வேடிக்கை ஆட்டமாகவே ஆடி அதை நடத்தி விடுகிறான். நாளான்றைக்கு களி தின்ன வைத்து பண்டிகை கொண்டாட வைக்கப் போகிறானே அவன். ஆமாம், அவனுடையது தண்டனை தரும் சபையில்லை, நடன சபை, மியூசிக் சபா, டான்ஸ் சபா என்றே சொல்கிறோமே, அந்த மாதிரி சபை. முந்தானால் பட்டினி போட வைத்தவனுடைய சபை அது. நான் சொன்ன வேடிக்கையிலேயும் இன்னும் வேடிக்கை.
சயனக்கிரகம், பெட்ரூம் தான் அங்கே சபை. அங்கே ஒரே ஆட்டமான ஆட்டம் என்றால் இங்கே சரியான தூக்கம். ஆட்டமாக ஆடினால் களி கிளி சாப்பிட்டால் தானே முடியும். அப்படி அங்கே தூக்கத்துக்கு ஏர்வையாக ஏற்றதாக இங்கே பட்டினி. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து தூக்கத்திலேயே உலகை நடத்துவது. அது சரி, சபை கூட்டி டான்ஸ் ஆடுவது பொருத்தம். சபை கூட்டி தூங்குவார்களா? ஊர் சத்தம் இல்லாமல் ஏகாந்தமாக அல்லவா தூங்குவார்கள் என்றால் அதுதான் வேடிக்கையிலேயும் வேடிக்கை என்றது. இதை பண்ணுகிறவனை மகாமாயன் மகாமாயன் என்றே சொல்கிறது. பண்ணுகிற அத்தனையும் சாதாரண மாய வேடிக்கையாக இல்லாமல் அசாதாரணமான வேடிக்கையிலும் வேடிக்கையாக பண்ணுகிறவன் அவன். ஏன், என்ன, எப்படி கேட்டு புண்ணியம் இல்லை. அதனால் களிக்காரன் களிக்கூத்தாடிக்கொண்டே பண்ணும் பிரபஞ்ச நிர்வாகத்தை இந்த பட்டினிக்காரன் தூங்கிக் கொண்டே பண்ணிவிடுவான். களிக்கூத்து என்றேன். மலையாள பாஷை தமிழிலிருந்தே பிறந்தது. இன்றைக்கும் தமிழை விட ஆதிகால தமிழ் பாஷை வழக்குகள் பலவற்றை கொண்டதாக அந்த பாஷை இருக்கிறது. அந்த பாஷையில் டான்ஸுக்கே களி என்றுதான் பெயர். கதகளி என்கிறோமே, அது கதை ப்ளஸ் களி. அதாவது ஒரு கதையோடு சேர்ந்த ஒரு கதையை நடித்து காட்டுகிற டான்ஸ் தான். ஆட்டக்கதா என்று கூட அதற்கு இன்னொரு பேர் உண்டு. இந்த பேரிலே டான்ஸ் முதலிலேயும் கதை பின்னாலேயும் வருகிறது. அது இருக்கட்டும். மாயக்காரன் மாயோன் என்றே பழந்தமிழ் இலக்கியத்தில் அவனை சொல்லியிருக்கிறது. ஆனால் அதற்கு சமஸ்கிருத மூலம் காட்ட பிரியப்படாத தனித்தமிழ்காரர்கள் இது மேஜிக் வேடிக்கை என்கிற மாயை சம்பந்தப்பட்டதில்லை. அவன் கருப்பு நிறம் என்பதாலேயே மாயோன் என்று பேர் என்கிறார்கள். கடைசியில் அதுவும் மேஜிக் வேடிக்கையில்தான் கொண்டு விடுவதாக எனக்கு தோன்றுகிறது. கருப்பு என்றால் இருட்டு, இருட்டு என்றால் தூக்கம். தூக்கத்திலேயே பிரபஞ்சத்தை நிர்வகிக்கும் மாயம் கோத்து கொண்டு போவதாக சொல்லலாமொழியோ? அது எப்படி? தூக்கத்திலேயே பிரபஞ்ச சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாராதிகளை நிர்வகிப்பது என்றால் அந்த மாய புதிரை அவிழ்ப்பதாக ஒரு எக்ஸ்பிளனேஷன் சொல்கிறேன். தூங்கினால்தானே கனா காண முடியும். அப்படி ஒரு மாய கனாவாகத்தான் தூங்குகிற பெருமானின் சித்தத்தில் இந்த பிரபஞ்சம் உண்டாகி நடக்கிறது. இது நிஜமில்லை, நனவு இல்லை.
அவனுடைய வேடிக்கை நினைவான கனவுதான் என்ற பரம தாத்பரியந்தான் அந்த எக்ஸ்பிளனேஷன். அதை சபையிலே பண்ணி காட்டுகிறான். ரங்கம் என்றால் நாடக சபைதான், தியேட்டர் என்கிறோமே அது, அதுதான் தமிழ் அரங்கம். இன்றைக்கும் டான்ஸ் அரங்கேற்றம் என்று தானே சொல்கிறோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து பாண்டுரங்கன். இன்னொரு அர்த்தம் கலர், வர்ணம் என்பது. தமிழ் தேசத்திலே ஸ்ரீ ரங்கநாதன் மாதிரி மகாராஷ்டிராவிலே பாண்டுரங்கன் தான் வைஷ்ணவமான பிரதான மூர்த்தி. அங்கே ரங்க என்கிறது கலர்தான், பாண்டு என்றால் வெள்ளை. பாண்டவர்களின் அப்பாவான பாண்டுவுக்கு அந்த வெள்ளைக்கார பேர்தான். அர்ஜுனன் என்றாலும் வெள்ளைக்காரன்தான், கிருஷ்ணன் என்றால் கருப்பன். அந்த கருப்பனும் அந்த வெள்ளைக்காரனும் தான் அத்தனை அந்யோன்யம். அந்த கருப்பனே தன்னுடைய மகா மாயாவித்தனத்திலே வெளுப்பவனாக இருந்த அவசரம்தான். திருக்கோலம்தான் பாண்டுரங்கன். இப்போது கோலம் என்று ஒரு வார்த்தை சொன்னேன். இழைக்கோலம், மாவு கோலம் என்றும் போடுகிறோம். அதற்கு பேரும் ரங்கவள்ளிதான். பூர்வத்திலே கொடி கொடியாக டிசைன்கள் கலர் கலர் மாவுகளில் போட்டு வைத்தார்கள். இப்போதும் அந்த வழக்கம் இல்லாமல் இல்லை. அந்த கலர் கொடிதான் ரங்கவள்ளி. ரங்கோலி என்று பேச்சில் இருக்கிறதே அது. கும்பகோணத்தில் கோமளவள்ளி, திருவல்லிக்கேணியில் வேதவள்ளி என்கிற மாதிரி கோவில்களில் மகாலட்சுமிக்கு வள்ளி பேரே சொல்லும் வழக்கப்படி ஸ்ரீரங்கத்தில் தாயாராயிருக்கும் ரங்கநாயகியையும் ரங்கவள்ளி என்பார்கள். கருப்பு சுவாமி வெள்ளை பாண்டுரங்கனான கதை என்ன என்று அங்கேயுள்ள ஸ்தல புராணங்களில் எதிலும் எனக்கு தெரிந்த வரையில் இல்லை. ரிசர்ச்காரர்களானால் ஆதியிலே இப்போது பண்டரிபுரம், பண்டர்பூர் என்கிற இடத்துக்கு பாண்டர்கே என்று பேர் இருந்ததாகவும் வார்த்தைகள் எப்படி எப்படியோ திரிந்து ஏற்பட்ட ஊர் பெயர்களுக்கு அர்த்தம் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது என்றும் பாண்டர்கே கோவிலில் இருக்கிறவனை அந்த பெயரை சமஸ்கிருதம் பண்ணி பாண்டுரங்கன் என்று சொல்லிவிட்டார்கள் என்றும் சொல்கிறார்கள். எனக்கென்னவோ அவர்கள் தலைகாலாக மாற்றி போட்டு சொல்வதாகவே தோன்றுகிறது. கருப்பன் எப்படி வெளுப்புக்காரனானான் என்பதற்கான கதை அகப்படாவிட்டாலும் அதிலே பெரிய தத்துவார்த்தமே தெரிகிறது. மகா மாயமாகவே அவன் மகா ஞானமும் கூட கொடுப்பது தெரிகிறது. கருப்பு விழிப்பு இரண்டும் ஒன்றுதான் என்கிற அத்வைத ஞானம். பொது ஜனங்களுடைய ராத்திரி காலம் ஞானிக்கு பகல் வேளை, ஞானியுடைய ராத்திரி காலம் பொது ஜனங்களுக்கு பகல் வேளை என்று கீதையிலே அவனை சொல்லியிருக்கிறான். பரமாத்மா தெரியாத இருட்டிலே ஜனங்கள் லோகத்தை மட்டும் நல்ல வெளிச்சமான பகலாக பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த லோகம் தெரியாமல் இருட்டி போய்விட்ட அனுபூதி ஸ்திதியில் ஞானி பரமாத்மாவையே அனுபவித்துக் கொண்டிருக்கிறான் என்று அர்த்தம். நம்முடைய அந்த மாய திருஷ்டிக்கு இருட்டின் கலராக தெரிகிற கருப்பன் வாஸ்தவத்தில் பகல் காலத்தின் வெள்ளை வெளிச்சமாக ஞானி அனுபவிக்கிற பரமாத்மாவே என்று காட்டத்தான் பாண்டுரங்கனாக இருக்கிறான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.